Hello friends, welcome to womens world. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்துட்டு நீர்க்கட்டி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு பீரியட்ஸ் பார்த்தீங்கன்னா இர்ரெகுலராக இருக்கும். ஸோ அந்த இர்ரெகுலராக வந்துட்டு ரெகுலராக மாற்றி நம்ம எப்படி கருத்தரிக்க வைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானில் ஆல்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்கள் மொபைல் ஸ்க்ரீனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நீர்க்கட்டி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு வந்து சிம்டம்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதில் குறிப்பாக பீரியட்ஸ் வந்துட்டு இர்ரெகுலராக இருக்கும். மாதவிடாய் வந்து மாதம் மாதம் வராமல் இரண்டு மாதங்கள் நான்கு மாதங்கள் கழித்து தான் வந்துட்டு மாதவிடாய் வந்து ஆகுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக கருத்தரிக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ எப்படியும் வந்துட்டு பீரியட்ஸ் வந்துட்டு ரெகுலர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் வந்துட்டு ரெகுலர் ஆனால்தான் கருமுட்டை வந்து வெடித்து வெளியில் வந்தால் தான் கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ நார்மலான ஃபண்டமெண்டல் ஸ்டெப்ஸ் வந்து இதுதான். கருமுட்டை வந்து வளரணும், வெடிக்கணும், அது வெளியில் வரணும். ஸோ அது வந்து ஃபெலோப்பியன் டியூப்னு கருக்குழாயில் வந்துட்டு நிற்கணும். விந்தணுக்கள் வந்துட்டு கருமுட்டையை வந்து ரீச் பண்ணும். மீட் பண்ணுச்சுன்னா தான் கரு வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். நிறைய பெண்களுக்கு நீர்க்கட்டி இருக்கிற பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருமுட்டை வளர்ச்சி வந்துட்டு குறைவாக இருக்கும். கருமுட்டை வளர்ந்து வளர்ந்து கருமுட்டை பையிலேயே வந்துட்டு செட்டில் ஆகிற காரணத்தினால தான் நமக்கு வந்து கருத்தரிக்க முடியாமல் போகுது. ஸோ இதை வந்து எப்படி சரி செய்யலாம், என்னென்ன உணவுகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ரெகுலர் ஆகும். பீரியட்ஸ் வந்து ரெகுலர் ஆச்சுன்னாவே நமக்கு வந்து கருமுட்டை வந்து வெடித்து வெளியில் வர ஆரம்பிக்கும். முழுக்க காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னு தான். ஸோ இந்த ஹார்மோன்ஸை வந்து எப்படி நம்ம வந்து சரி செய்யலாம், கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீர்க்கட்டி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு கரண்ட் pcos வந்து இருக்கும். அதாவது டேப்லெட்ஸ் போட்டால் தான் வந்துட்டு பீரியட்ஸ் வந்து வரும். டேப்லெட்ஸ் போடலைன்னா அது வந்து பீரியட்ஸ் வந்துட்டு வராது, மாதவிடாய் வந்து ஏற்படாது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக பீரியட்ஸ் வந்து வருமே தவிர கருமுட்டை வளர்ச்சியோ கருமுட்டை வெடிக்கிறதோ வந்து இருக்காது. ஸோ நீங்கள் அட்டை மாத்திரைகள் எடுத்துக்கிட்டாலும் பீரியட்ஸ் மட்டும்தான் வருமே தவிர ஆனால் கருமுட்டை பையிலிருந்து கருமுட்டை ரிலீஸ் ஆகாமல் தான் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம எப்படி சரி செய்யலாம், முழுமையாக வந்துட்டு நம்ம சரி செய்யணும். ஸோ முழுமையாக சரி செஞ்சால் மட்டும்தான் நமக்குன்னு ஒரு குழந்தை வந்து உருவாகும். ஸோ இதை வந்து எப்படி சரி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரெகுலராக இதை வந்து ஃபாலோ பண்ணணும். கண்டிப்பாக இது வந்து ஒரு மூணு மாதங்களுக்காவது நீங்கள் ட்ரை பண்ணணும். இது வந்து எனக்கு ரெண்டு மாதங்களுக்கு ஒரு முறை வரும், மாதவிடாய் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து மூணு மாதங்கள் வந்து இந்த ஃபுட்ஸ் வந்து ஒரு நாள் கூட ஸ்கிப் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். அஞ்சாறு மாதத்துலேயும் வரும், ஆனால் ஸ்பாட்டிங்ஸ் மாதிரி தான் வரும், ஹெவி ஃப்ளோலாம் இருக்காது, பீரியட்ஸ் மாதிரியே தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க வந்துட்டு இதை வந்து ஒரு ஃபைவ் மந்த்ஸ்க்காவது நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து ப்ரெக்னென்சிக்கு வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுங்கள். ஏன்னா முன்னாடியே நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டிலே ஆகுது அப்படிங்கும்போது ரொம்ப வெக்ஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதனால் ஸ்ட்ரெஸ்ஸோட லெவலும் அதிகரிக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். இதனால் நெகட்டிவ் ப்ரெக்னென்சி கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதனால் இதை முற்றிலும் தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை முன்னாடியே உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீர்க்கட்டி பிரச்சனைகள் இருக்கும்போது என்னென்ன உணவுகள் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து வெந்தய டீ. வெந்தயத்தை டீ மாதிரி போடுங்க. நைட்லேயே ஊற வச்சுருங்க. நீங்கள் நைட்டு தூங்கும் போது ஒரு அதில் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் வெந்தயமும் அந்த தண்ணியும் எடுத்து ஒரு பாயில் வந்தோடனையும் நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. தண்ணியை வடித்து நீங்கள் வந்து குடிச்சிட்டு வரலாம். ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு வந்து ஒரு டம்ளர் ஒரு தண்ணி வந்து நூற்றம்பது எம்எல் வந்து தண்ணி ஊற்றி வடித்து குடிக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ எள்ளு வந்துட்டு உங்களுடைய பீரியட்ஸை வந்து ரெகுலேட் பண்ணி கொடுக்கும். கருமுட்டையோட வளர்ச்சியை வந்து அதிகப்படுத்தும். இன்னும் பல நன்மைகள் இருக்குது. இது வந்து யூட்ரஸ்க்கான ஒரு அருமையான மருந்து. ஸோ யூட்ரஸில் ஏதாவது கட்டிகளோ, ஃபைப்ராய்ட் சிஸ்ட்டு இல்லாட்டி யூட்ரஸில் இருக்கக்கூடிய சிஸ்ட்டு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிடும். இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது, இனிஷியல் ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கும் போது அந்த சிஸ்ட்டு எல்லாமே வந்துட்டு ரிமூவ் பண்ணிவிடும். ஒரு அருமையான கிளென்சிங் ப்ராப்பர்ட்டி. கருப்பு எள்ளு வாங்கி இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டுட்டு வாங்க. கருப்பு எள்ளு கூட கூடவே வந்துட்டு கருப்பட்டி வந்து சேர்த்துக்கணும். கருப்பட்டி மஸ்ட்டாக எந்த அளவுக்கு நீங்கள் எள்ளு எடுக்கிறீங்களோ அதே சேம் குவான்டிட்டி கருப்பட்டியும் எடுத்து இடித்து நல்லா சேர்த்துக்கோங்க. ஸோ இது வந்து காலையில் வந்து வெந்தய டீ குடித்ததுக்கப்புறம் பெரிய நெல்லிக்காய் சைஸில் மூணு பால்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. அது டெய்லி மூணு மூணு பால்ஸ் வந்துட்டு சாப்பிட்டுட்டு வரணும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா அத்திப்பழம், பேர்ச்சம்பழம் இது ரெண்டுமே எடுத்துக்கணும். ரெண்டுலேயுமே ரெண்டு ரெண்டு பழங்கள் எடுத்துக்கணும். ஸோ அத்திப்பழமும் பேர்ச்சம்பழமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு pcos இருக்கிறவங்களுக்கு வந்து ரத்த சோகை மாதிரி இருக்கும், அனிமிக்காக இருப்பாங்க. ஸோ உடல் பருமன் தான் அதிகமாக இருக்குமே தவிர அவங்களுக்கு போதிய அளவு ஹெச்பி லெவல் வந்து இருக்காது. உங்களுக்கு ஹெச்பி லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இந்த அத்திப்பழமும் பேர்ச்சம்பழமும் உங்களுடைய உடலில் வந்து ஆக்சிஜன் சப்ளை வந்து அதிகப்படுத்தும். யூட்ரஸ்க்கு போகக்கூடிய சக் ஆக்சிஜன்ஸ் வந்துட்டு சர்க்குலேட் பண்ணி கொடுக்கும். ஸோ இதனால் அத்திப்பழம் ரெண்டு, பேர்ச்சம்பழம் ரெண்டு டெய்லி மென்று சாப்பிட்ணும். அதுவும் காலையில் பத்து மணிக்குள்ளே வந்துட்டு இதை பழங்கள் வந்து எடுத்து சாப்பிட்டுட்டு வரணும். நாலாவது, நீங்கள் நான் வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மூணு மாதங்களுக்கு நாட்டுக்கோழி முட்டையை தவிர வேறு எந்த முட்டையுமே சாப்பிடக்கூடாது. நாட்டுக்கோழி முட்டையை வந்து நிறைய கலர்ஸ் வந்து மேலே வச்சு வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி வாங்குறதை விட தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, கிராமத்துல வந்து இருக்கிறாங்க, அந்த கிராமத்தில் வந்து கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு வாரம் ஒரு டைமாவது ஒரு பத்து முட்டை வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிட்டு வாங்க.
பாயில்டு எக்காகவே எடுத்துக்கணும். ஆம்லெட்டோ ஆஃப் பாயிலாக வந்து போட்டுட்டு சாப்பிட்டுட்டு வரக்கூடாது. பாயில் பண்ணி அதில் வந்து கீரி சால்ட் அண்ட் பெப்பர் வந்து ஆட் பண்ணி அந்த மாதிரி வந்துட்டு சாப்பிட்டுட்டு வரலாம். இது வந்து பாயில்டு எக் அப்படின்னு எடுத்துக்கும் போது உங்களுக்கு முழுமையாக அதோடைய சத்து வந்து உள்ளே போகும். பாயிலாக ஆம்லெட்டாக எடுக்கும்போது அதில் வந்து தேவையில்லாத எண்ணெய் எல்லாம் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதனால் பாதி சத்துக்கள் மட்டுமே உடம்புக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அவிச்ச முட்டையாக நீங்கள் எடுத்துக்கும் போது அதில் இருக்கிற சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கருமுட்டையோட வளர்ச்சியை தூண்டுறதுக்காக நாட்டுக்கோழி முட்டை வந்துட்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க நம்பிக்கையானவங்க அப்படிங்கும் போது நாட்டுக்கோழி முட்டையை வந்து வாங்கிக்கோங்க. நீர்க்கட்டி பிரச்சனைகள் இருக்கும்போது கருமுட்டை உள்ளேயே தங்கிடும் இல்லையா? ஸோ அதை வந்து தங்க விடாம ஃபெலோப்பியன் டியூபுக்கு கரு குழாய்க்கு வந்து அனுப்புறதுக்கு இந்த இந்த நாட்டுக்கோழி முட்டை வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த உணவுகளை எடுத்துக்கும் போது கண்டிப்பாக ஜங்க் ஃபுட்ஸ், ஃபாஸ்ட் ஃபுட்டு வெளியில ஒரு நாள் தானே அப்படின்னு எடுத்துக்க கூடாது. ஹோட்டல் ஐட்டமே வந்துட்டு நீங்கள் உணவுகள் வந்து எடுத்துக்க கூடாது. கண்டிப்பாக ஒரு மூணு மாதங்கள் வரைக்கும் வெளி சாப்பாடே வந்து வாங்கி சாப்பிடாதீங்க. அஞ்சாவதாக வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து எடுத்துக்கலாம். மீனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. வாரத்துக்கு மூன்று முறையாவது எடுத்துக்கோங்க. பொரிச்ச மீனாக வந்து எடுத்துக்க கூடாது. குழம்புல வந்து வேக வச்ச மீனாக வந்து எடுத்து சாப்பிடுங்க. பொரிச்ச மீன் வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீர்க்கட்டி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஃபேட்ஸ் வந்து அதிகமாக ஸ்டோர் ஆகும். ஸோ இதனால வந்து இன்சுலின் செக்ரேஷன்ஸ் வந்து இம்பேலன்ஸ்டாக இருக்கும். ஸோ இந்த காரணத்தினால எந்த அளவுக்கு ஆயிலை வந்து அவாய்ட் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு வந்து ஆயிலை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டிங்கனாவே எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸ் வந்துட்டு ஸ்டோர் ஆகாமல் பார்த்துக்கும். ஆயில் ஐட்டம்ஸை வந்துட்டு அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா நீர்க்கட்டி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து உடல் எடை வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஆயில்ஸை வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆறாவதாக வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பீனட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நிலக்கடலை வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இது ரெண்டுமே வந்துட்டு கர்ப்பப்பையை வந்துட்டு வலுப்படுத்தும், ஹார்மோன்ஸை வந்துட்டு பேலன்ஸ்டாக மெயின்டைன் பண்ணும். அப்போ தனித்தனியாக என்னால் சாப்பிட முடியாது அப்படின்னீங்கன்னா ஒரு ஹோல் கிரெயின் பவுடர் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி பேக்கெட்ஸ்லேயே அவைலபிளாக இருக்குது. என்னென்ன உள்ளே வந்து இன்க்ரீடியன்ட் சேர்க்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு அந்த ஒரு பேக்கெட் மட்டும் நீங்கள் வாங்கி கண் கூட நீங்கள் பார்த்து அதை வந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி வாங்கிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஹோல் கிரெயின் பவுடர்ஸ் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து டெய்லியும் வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு நூறு எம்எல் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு வாங்க. ட்ரை பண்ணுங்கள். நான் எல்லா வீடியோலையுமே வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு சத்து மாவு வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ இது எதனாலனா நம்ம சாப்பிடக்கூடிய ஜங்க் ஃபுட்ஸ் வந்துட்டு நம்ம உடம்புல வந்துட்டு டாக்ஸின்ஸை வந்து அதிகப்படுத்தும், இம்யூனிட்டி பவரை எல்லாமே வந்துட்டு கம்மியாக்கிட்டே போகும். ஸோ இந்த மாதிரி சத்து மாவு எடுத்துக்கும் போது இம்யூனிட்டி பவரை வந்து பூஸ்டப் பண்ணும். ப்ளஸ் உங்களுடைய ஹார்மோன்ஸ் லெவலையும் ஈக்குவலாக பேலன்ஸ்டாக மெயின்டைன் பண்ணும். ஸோ அதனால தான் வந்துட்டு ஈவன் எல்லா வீடியோலையுமே முடிஞ்ச அளவுக்கு சத்து மாவு வந்து சாப்பிடுங்க அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு வரேன். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். இதில் வந்துட்டு என்ன அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா ஜங்க் ஃபுட், ஃபாஸ்ட் ஃபுட் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஹோட்டல் ஃபுட்ஸ் வந்து த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணிடுங்க. பிராய்லர் எக்கு, பிராய்லர் சிக்கன் எல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சிக்கன் சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா நாட்டுக்கோழி சிக்கனாக வாங்கி சாப்பிடுங்க. அதை நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் உங்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படுத்தாது. ஸோ நீங்கள் பிராய்லர் கோழி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபுட் டயட்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதே வேஸ்ட் ஆகிடும். ஸோ இதனால் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அப்புறம் மைதா ஐட்டம்ஸ், பிஸ்கெட்டு, மைதா, பிரெட்டு இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் வந்து மோஸ்ட்டாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஒயிட் சுகர், ஒயிட் சால்ட்டு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒயிட்டாக மோஸ்ட்டாக என்னென்ன இருக்கோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. இரண்டு வேளை வந்துட்டு ரைஸ் தான் சாப்பிடுவேன் அப்படின்னீங்கன்னா அது வந்து ஒரு வேளை மட்டும் சாப்பிடுங்க. மத்தியானம் மட்டும் சாப்பிடுங்க. அந்த டைமுக்கு சாப்பிடுங்க. ஆனால் அளவாக சாப்பிடணும். ஸோ அந்த மாதிரி வந்து எடுத்துக்கணும். கீரை வகைகள் வந்து அதிகமாக எடுத்துக்கணும். டெய்லி ஒவ்வொரு கீரை சூப்பு மாதிரியோ அல்லது பொரியல் மாதிரியோ வந்து சாப்பிட்டுட்டு வரணும். நிறைய பெண்கள் வந்து பண்ணக்கூடிய தவறு என்னென்னா பொரியல் வந்து டீப் ஃப்ரை பண்ணுவாங்க. ஸோ அதோடைய சத்துக்கள் எல்லாமே போயிடும். அதாவது ஓவர் குக் பண்ணாமல் ஓரளவுக்கு வெந்துருச்சு அப்படின்னா அந்த மாதிரி வந்து உணவுகளில் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த ஒரு கட்டு கீரையும் போட்டு இந்த மாதிரி சூப்பு மாதிரி போட்டு நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுங்க. நீர்க்கட்டி பிரச்சனைகளை வந்துட்டு கண்டிப்பாக மூணு மாசத்துலேயே துரத்த முடியும். உங்களுக்கு இர்ரெகுலராக இருக்கக்கூடிய பீரியட்ஸை வந்துட்டு ரெகுலேட் பண்ணி கொடுக்கும். இதனால கருமுட்டையோட வளர்ச்சியும் அதிகரிக்கும். ஃபுட் டயட்ஸ் மட்டும் கிடையாது, ப்ளஸ் அது கூடயே ஒரு ரெண்டு எக்ஸசைஸ் வந்து கண்டிப்பாக பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்க. ஒரு டென் கவுண்ட்ஸாவது வந்து ட்ரை பண்ணணும். தோப்புக்காரம் போடுற மாதிரி உட்காந்து உட்காந்து எழுந்திரிச்சிங்கன்னா உங்களுடைய யூட்ரஸ்க்கும் ஓவரிஸ்க்கும் கனெக்ட் ஆகி இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் எல்லாமே ஃப்ளக்சுவேட் ஆக ஆரம்பிக்கும். பிளட் சர்க்குலேஷன் குறைவாக இருந்தால் கூட அதை வந்து சரி செய்ய முடியும். இந்த மாதிரி எக்ஸசைஸ் செய்யும் போது ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். அட்லீஸ்ட் டென் கவுண்டிங்காவது ஒரு நாளைக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க. ரெகுலராக பண்ணுங்க. அதுவே வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகிடும். ஸோ இதை வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்க. ரெண்டாவது பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ். ரொம்ப குண்டா இருக்கிறவங்கனால செய்ய முடியாது. கொஞ்சம் மீடியமாக இருக்கிறாங்க அல்லது ஒல்லியாக தான் இருக்கேன் அப்படி இருந்து எனக்கு pcos இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க வந்து இதை ட்ரை பண்ணலாம். உட்காந்துட்டு சமணங்கால் போடுற மாதிரி இந்த காலை ரெண்டையும் ஒட்டி பிடிச்சி இப்படி இப்படி பட்டர்ஃப்ளை மாதிரி பண்ணணும், மேலேயும் கீழே. ஸோ இந்த மாதிரி ரெக்கையை விரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி காலை வந்து விரிச்சு விரிச்சு பண்ணும்போது பிளட் சர்க்குலேஷனும் ஆக்சிஜன் சர்க்குலேஷனும் சீராக இருக்கும். கருமுட்டை பையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன நீர்க்கட்டிகள் எல்லாமே கரைஞ்சி வெளியில வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா பெஸ்ட் ரிசல்ட் வந்து கிடைக்கும். இல்லை ரொம்ப குண்டா இருக்கிறவங்க வந்துட்டு நீங்க நல்லா ஃபிளாட்டா படுத்துக்கோங்க. ஃபிளாட்டா படுத்துட்டு காலை வந்து வயிறு வரைக்கும் மடக்கி நீட்டுங்க. மடக்கி மடக்கி நீட்டினீங்கனாவே போதும். பெட்ல படுக்கக்கூடாது, கீழே தரையில வந்து படுத்துக்கோங்க. ஃபிளாட்டா படுத்து காலை ரெண்டையும் நல்லா ஈவனா தூக்கி காலை மடக்கிக்கிட்டு ரிலீஸ் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி எக்ஸசைஸ் வந்து கண்டிப்பா பண்ணுங்க. இதுலயும் பத்து கவுண்ட்ஸ் வந்து பண்ணுங்க. ஒரு அஞ்சு நாளைக்கு ஒரு பத்து நாளைக்கு வந்து இந்த பத்து கவுண்ட்ஸ் வந்து பண்ணிட்டு வாங்க.
அதுக்கப்புறம் வந்து பாடி வந்து ஃபிட் ஆக ஆரம்பிக்கும். பத்துலேருந்து ஒரு அஞ்சு கவுண்டிங்ஸ் வந்து அதிகப்படுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு முப்பது கவுண்டிங்ஸ் ஆகுது மேக்ஸிமம் வந்து செய்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணுங்க, கண்டிப்பாக வந்துட்டு பீரியட்ஸ் வந்து ரெகுலர் ஆகும். இந்த மாதிரியான எக்ஸசைஸ், ஃபுட், டயட்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக த்ரீ மந்த்ஸில் ப்ரெக்னென்சி கிடைக்கும். கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் ரெகுலராக பண்ணணும். அட்டை மாத்திரை எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கிறது மூலயமா பீரியட்ஸ் வந்து ரெகுலர் ஆகும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.